அன்பிற்குரியவர்களே, விசுவாசிகளின் சுவிசேஷ ஐக்கியம் சபை நடத்தும் பரிசுத்த திருவிருந்து ஆராதனை ஹோலி கம்யூனியன் சர்வீஸ் அடுத்த மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு நடைபெறுகிறது. நடைபெறும் இடம் எண் எண்பத்தி ஏழு, நெடுஞ்செழியன் தெரு, எம்ஜிஆர் நகர், சென்னை எழுபத்தி எட்டு. சிறப்பு தெய்வ செய்தியாளர் சுவிசேஷகர் சகோதரர் ஆர் mani iyer அவர்கள், Light of the World Ministries, Chennai. கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்த சபை விசுவாசிகள் அனைவரும் பரிசுத்த திருவிருந்து ஆராதனையில் தவறாமல் கலந்து கொண்டு தேவாசீர்வாதம் பெற அன்புடன் அழைக்கின்றோம். மேலும் ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு ஏழு மணிக்கு சுத்திகரிப்பு ஜெபம் நடைபெறும். பந்தியில் கலந்து கொள்ளும் அனைவரும் ஜெபிக்க வரும்படி அன்புடன் அழைக்கும் கிறிஸ்துவின் பணியில் சபை போதகர் ஏ பெனியேல் அவர்கள். செல்போன் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஏழு நான்கு ஒன்று நான்கு ஒன்பது நான்கு.
கர்த்தரின் சொல் ஒருபோதும் ஒரு நாளும் செய்ய வேண்டிய காரியத்தை நிச்சயமாய் தடையில்லாமல் செய்து முடிக்கும் என்கிற நம்பிக்கையோடு, விசுவாசத்தோடு, எதிர்பார்ப்போடு கூட இந்த செய்தியை கேட்பீர்களானால் நிச்சயமாய் சொல்லுகிறேன், கர்த்தரின் சொல் அதிகாலை பனி எப்படி ஒரு மர செடி கொடிகள் மேலே புல்லின் மேல் இறங்குமோ அதே போல உங்கள் ஒவ்வொருடைய வாழ்விலும், உங்களுடைய இல்லற வாழ்விலும், ஊழிய பாதையிலும், நீங்கள் செய்து கொண்டிருக்கிற வியாபாரத்திலும் நிச்சயமாய் கடந்து வரும். விசேஷமா இந்த ஆசீர்வாதம் உங்கள் பிள்ளைகளுடைய படிப்புல, அவர்களுடைய வேலை காரியத்துல, அவர்களுடைய திருமண வாழ்வில ஆம் என்றும் ஆமேன் என்று நிறைவேறும் என்பதிலே சந்தேகமில்லை. இதோ அந்த கர்த்தருடைய சொற்களுடைய மகத்துவத்தை தியானிக்கும்படியாக சங்கீதத்தின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிக்க கேட்கலாமா? Psalms chapter twelve verse six.
கர்த்தருடைய சொற்கள் மண் குகையில் ஏழு தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளி கொப்பான சுத்த சொற்களாயிருக்கிறது.
கர்த்தரின் சொல் சுத்த சொல். இதுதான் நீங்க மனதில் வைக்கணும். It's a purified word and it makes us to purify. இன்னும் நம்மளை பரிசுத்தமாக்க அல்லது சுத்திகரிக்கக்கூடிய அல்லது சுத்தமாக்கக்கூடியது. இங்க வாசிக்கிறோம் ஏழு தரம். அந்த ஏழு என்பது எதை குறிக்கிறது தெரியுமா அன்பானவர்கள்? According to the word of God, it shows, it means fullness. அதாவது பரிபூரணம் என்று அர்த்தங்க. ஏழு என்றாலே பரிபூரணத்தின் அடையாளம். பரிசுத்த வேத வாக்கியத்தின்படி நான் சொல்லுகிறேன். ஆக ஏழு தரம் அது எப்படிப்பட்டதா இருக்குதாம்? அது புடமிட்டப்பட்ட சுத்த சொற்களா இருக்கிறதா. அன்பானவர்களே, இன்று உங்கள் வாழ்க்கையில சில இடங்கள்ல தடுமாற்றம் இருக்கிறது. ஆண்டவரே, நான் நிலைப்பானா? என்னால இந்த குறிப்பிட்ட காரியத்தை ஜெயிக்க முடியுமா? என்னுடைய வாழ்க்கையில அடிக்கடி என்னை கவலைகள் என்னை வந்து படாத பாடுபடுத்துது.
எவ்வளவுதான் செய்தி கேட்டாலும் கூட்டங்களில் பங்கேற்றாலும் எனக்குள்ளாக இன்னும் விசுவாசம் எழும்பக்கூடாதபடி, என் மகன் ரட்சிக்கப்படுவான், என் மகள் மீட்கப்படுவாள், எங்கள் சமுதாயம் எங்கள் தேசம் ஆண்டவரை அறிகிற அறிவால் நிரப்பப்படும் என்கிற உற்சாகம் நிறைந்த, அல்லது அந்த வார்த்தையை கேட்கும் போதெல்லாம் எங்களுக்கு பெலன் வருவது போல் இருந்தாலும் தொடர்ந்து நாங்கள் விசுவாசிக்க கூடாதபடி ஒரு சோர்வு அல்லது ஒரு அவிசுவாசம், ஒரு பயம் எங்களை ஆண்டு கொள்ளுகிறதே என்கிற ஒரு அச்சத்தோடு கூட இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்க அன்பர்களே, உங்களுக்காகவே கர்த்தர் சொல்றாரு, ஏழு தரம் அது புடமிடப்பட்ட சுத்த சொற்களா இருக்கிறது. பலவீன நேரத்தில் அவர் பெலனாய் வருவார். நம்மிடத்தில் என்ன குறை இருக்கோ அதை தயவு செய்து மனுஷனிடத்தில் போய் சொல்லாதபடி ஆண்டவரிடத்தில் சொல்லுவோம். இயேசுவே, சேனைகளின் கர்த்தரே, பரிசுத்த ஆவியானவரே, எனக்குள் இருக்கிற அந்த அவிசுவாசத்தை எடுத்து போடும் ஐயா, எனக்குள் இருக்க சந்தேகங்களை எடுத்து போடும் ஆண்டவரே, எனக்கு உம்முடைய வார்த்தையினால ஜெயத்தை தாரும் ஆண்டவரே என்று சொல்லி நீங்கள் உண்மையாய் அவரை நோக்கி வேண்டிக் கொள்வீர்களானால் இந்த கர்த்தரின் சொல் உங்கள் வாழ்க்கையில சுத்தத்தை உண்டு பண்ணும். சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியே, விரும்பா அசுத்தம் யாவும் நீக்குமே. சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியே, விரும்பா அசுத்தம் யாவும் நீக்குமே. பாவி நேச பாவி நானையா, தேவா இரக்கம் செய்ய மாட்டீரோ. என் அன்பானவர்களே, இந்த கர்த்தரின் சொல் அது சுத்தமான சொற்கள். இன்றைக்கு உங்கள் மனதை காயப்படுத்தின மனுஷனுடைய வார்த்தையை எடுத்து வெளியே போடுங்க. உங்களை ஏமாற்றின அல்லது உங்களை வஞ்சித்த, உங்களை பல வகையில உங்களை நோகடித்த அந்த பொல்லாத சொற்களை எல்லாம் வெளியேறியுங்க. உங்க இருதயத்துல அந்த கர்த்தருடைய சுத்தமான சொற்களுக்கு இடம் தருவீர்களானால் இந்த கர்த்தரின் சொல் தொடர்ந்து என்ன செய்யுமா? Shall we read from the book of Malachi chapter three verse three? மல்கியாவின் புஸ்தகத்துல மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிப்போமா?
அவர் உட்கார்ந்து வெள்ளியை புடமிட்டு சுத்திகரித்து கொண்டிருப்பார். அவர் லேவியின் புத்திரரை சுத்திகரித்து அவர்கள் கர்த்தருடையவர்களாய் இருக்கும்படிக்கும் நீதியாய் காணிக்கையை செலுத்தும்படிக்கும் அவர் பொன்னைப் போலவும் வெள்ளியைப் போலவும் புடமிடுவார்.
இந்த வாசித்த வேத பகுதியில கர்த்தரின் சொல் யாரை புடமிடுகிறதா? முதலாவது லேவி புத்திரரை சுத்திகரித்து. லேவி என்றாலே பன்னிரண்டு கோத்திரங்கள்ல இந்த லேவி கோத்திரத்தை ஆண்டவர் ரொம்ப விசேஷமா தெரிந்து கொண்டார். காரணம், தனக்கு ஊழியம் கொள்ளும்படி, தனக்கு ஊழியம் செய்யும்படி அந்த அருமையான கோத்திரத்தாரை தேவன் தெரிந்து கொண்டார். அன்பானவர்களே, ஒரு காலத்துல ஒரு வைதிக பிராமண குடும்பத்தில் பிறந்த நான் மற்றவர்களைப் போல உலக ரீதியான படிப்பிலே மற்ற காரியங்களே நல்ல ஒரு இடத்துக்கு வந்திருந்தாலும் கூட என் வாழ்க்கையில அதிகமாய் தெய்வத்தை தெய்வமாக, இறைவனை இறைவனாக, கடவுளை கடவுளாய் காண வேண்டும் என்கிற வாஞ்சையிலே, தாகத்திலே, வைராகியத்திலே வளர்ந்து கொண்டிருந்ததை என் சாட்சியின் நேரத்திலே பல இடங்களிலே நான் சொல்லியிருக்கிறேன். எதுக்கு சொல்கிறேன்? லேவி கோத்திரம் என்றாலே கடவுளுக்கென்று நியமிக்கப்பட்டவர்கள், கர்த்தருக்கென்று பணிவிடை செய்யும்படி உருவாக்கப்பட்டவர்கள் அல்லது கர்த்தரால் அனுப்பப்பட்டவர்கள் என்று சொல்லலாம். இன்றைக்கும் கூட இந்த வார்த்தை கேட்கிற அன்பர்களே, நீங்களும் நானும் என்றைக்கு இயேசு கிறிஸ்துவை இரட்சகராய் ஏற்றுக்கொண்டோமோ, வேதத்தின்படி பரிசுத்த வேதாகமத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நீங்க யாவரும் எப்படிப்பட்டவர்கள்? ராஜாக்களும் ஆசாரியருமாய் இருக்கிறீர்கள். ஆக தேவனுடைய நாம மகிமைக்காக சொல்லுகிறேன், நான் கர்த்தரின் சொல் நம்முடைய வாழ்விலே சுத்திகரிப்பை உண்டு பண்ணுகிறது, கிளென்ஸ்னஸ். அதாவது நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன இடங்களை நாம் கரைப்பட்டு இருக்கிறோமோ, கண்களிலே இருக்கலாம், காதுகளிலே இருக்கலாம், இருதயத்தில் இருக்கலாம், அல்லது நம்முடைய செயல்களில் இருக்கலாம், அல்லது நாம் ஈட்டும் வருமானத்துல ஏதோ ஒரு வகையில், அல்லது நம்முடைய உறவு முறையில கரைகள் இருப்பது இயல்பான ஒரு காரியம். ஆனால் இந்த கரையோடு பரிசுத்தரை பார்க்க முடியாதுங்க. ஏன்னா வானமும் பூமியும் படைத்தவர், உங்களுக்காக எனக்காக சிலுவையிலே ரத்தம் சிந்தினவர் மகா பரிசுத்தர். அவர் எதையும் மன்னிப்பார், ஏற்றுக்கொள்வார். ஆனால் பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விட்டவர்களுக்கு தான் இரக்கம் தருவேன் என்று வாக்குரைத்திருக்கிறார். ஆக அந்த கர்த்தரின் சொல் லேவி புத்திரரை அல்லது லேவி கோத்திரத்தாரை சுத்திகரிப்பது போல இயேசுவின் ரத்தம் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கவங்க ஒவ்வொருடைய சரீரம் ஆத்மாவையே சுத்திகரிக்கிறது. காரணம், கர்த்தரின் சொல், பிதாவின் வார்த்தையா இருக்கிற இயேசப்பா சிந்தின ரத்தம் நம்மை சுத்திகரிக்கும். கர்த்தரின் சொல் நம்மை சுத்திகரிக்கும், நம்மை தூய்மைப்படுத்தும், நம்மை பரிசுத்தப்படுத்தும். இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், மிக தெளிவாக பார்க்கிறோம், பொன்னை போல அவர் புடமிடுவாராம். பக்தன் யோபு என்ன சொல்றாரு? கர்த்தராகிய தேவன் என்னை சோதித்த பின்பு நான் சுத்த பொன்னாக விளங்குவேன். பொன்னை போல வெள்ளியை போல புடமிட்டு அவர் சுத்திகரிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிற சில வேதனைகள், மனுஷர்களால் வந்த அல்லது உங்க சொந்த பிள்ளைகளால், கணவர் மனைவி நண்பர்களால், அல்லது நீங்க சொல்லக்கூடிய அல்லது மனுஷர்களால், ஊழியர்களால், சபையால் பலவிதமான வேதனைகள், துன்பங்களை பார்த்து கொண்டிருக்கீங்களா? உங்களை கர்த்தர் புடமிட்டு உங்க விசுவாசத்தை இன்னும் பொன்னை போல மாற்றுகிறார். தேவனுடைய வார்த்தையை கேட்கிற நீங்க நிச்சயமா சோர்ந்து போக வேண்டாம். உங்க கவலைக்கு முடிவு கட்டுகிறார். உங்கள் வியாதி வேதனைக்கு தரித்திரத்துக்கெல்லாம் முடிவு கட்டுகிறார். கர்த்தருடைய நாமத்தினால சொல்லுகிறேன், பொன்னை போல புடமிட்டாலும் பொன்னாக விளங்குவேன் என்றென்றுமே. பொன்னை போல புடமிட்டாலும் பொன்னாக விளங்குவேன் என்றென்றுமே. திராணிக்கு மேல் சோதித்திடா தாங்கிட பலனளிப்பார். திராணிக்கு மேல் சோதித்திடா தாங்கிட பலனளிப்பார். தேவ சித்தம் நிறைவேற என்னையும் ஒப்படைக்கிறேன். தேவ சத்தம் என்னுள்ளம் பலமாக தொனிக்குதே. அன்பு ஊழியர்களே, அருமை ஊழியக்காரர்களே, ஆண்டவருக்காக பரிசுத்தமா வாழணும் என்கிற தீர்மானத்தில் வாழ்ந்து கொண்டிருக்க வாலிப பிள்ளைகளே, என் அருமை இளம் பிள்ளைகளே, அருமையான சிறு பிள்ளைகளை, எல்லோருக்கும் நான் சொல்றேன், அவர் புடமிட்டாலும் ஜெயிக்க பலன் தருவார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட அனுமதியார். நிச்சயமா ஜெயத்தை உங்களுக்கு தரப்போகிறார். கொஞ்ச காலம்தான் இந்த உபத்திரம், இந்த கஷ்டம், நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற தோல்வி, போராட்டம் எல்லாம் ஆண்டவர் ஜெயத்தின் மேல் ஜெயத்தை தரப்போகிறார். ஆக உற்சாகமா இருங்க, கர்த்தரின் சொல்லை பற்றி கொள்ளுங்கள். அது புடமிடும். சில வேளை நாம் விரும்பப்படாத காரியங்கள் நடப்பது போல் தெரியும். நிச்சயமா அது மூலமாய் ஒரு பெரிய நன்மையை நித்திய ராஜ்யத்தில் பங்கடைய, ஒரு பெரும் கூட்டத்தை இயேசுவுக்காக ஆதாயப்படுத்த அவர் உதவி செய்வார். கலங்கி போக வேண்டாம். உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமல் இருப்பதாக என்று யோவானிலே நம்ம வாசித்தது இல்லையா? ஆண்டவர் உங்களை திடப்படுத்துவாராக. ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்டு என்னோடு ஜெபிக்கிற அத்தனை பிள்ளைகளை ஆசீர்வதி. போதும் ஆண்டவரே, கலங்கி நின்றார்கள், பயந்து போய் நின்றார்கள். ஆனால் இந்த பாதையிலும் வெள்ளியை போல பொன்னை போல நீர் எங்களை புடமிட்டாலும் அது நித்திய சுத்திகரிப்புக்கு நேராக எங்களை கொண்டு போகிறபடினாலே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் உற்சாகப்படுத்தும். வந்திருக்கிற அல்லது வரப்போகிற எந்த பிரச்சனையும் கண்டு அஞ்சாமல் கர்த்தரின் கூட இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு கர்த்தரின் சொல்லை பற்றி கொண்டு நடக்கட்டும். கர்த்தரின் சொல் சுத்தமான சொல், அது ஒருபோதும் பொய் உரையாது. அந்த வார்த்தைப்படி தங்களை ஒப்புவிக்கிறவர்கள் பொறுமையோடு காத்திருக்கிறவர்கள் நிச்சயமா ஜெயத்தை இப்பொழுதும் அந்த ஜெயத்தை பெற்றுக்கொள்ளட்டும். வியாதி, விக்கனங்கள், சாபம், கவலையிலிருந்து, பயத்திலிருந்து ஜனங்களை விடுவித்தருளும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை ரட்சியும், குடும்பத்தை ரட்சியும், ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளை ரட்சிப்பீராக. ஆசீர்வதியும். ஜீவாதிபதி பேசும் தெய்வம் இயேசு மூலமா ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென். இந்த கர்த்தரின் சொல் சுத்தமான சொல். இந்த சொல்லாகிய வார்த்தையை பிடித்து கொண்டு நடங்க. நாமும் சுத்திகரிக்கப்படுவோம், மற்றவர்களையும் இந்த சுத்திகரிப்புக்குள்ளாய் கொண்டு வருவோம். நித்தியத்துல ஒரு பெரும் கூட்டத்தோடு கடந்து செல்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அன்பிற்குரியவர்களே, விசுவாசிகளின் சுவிசேஷ ஐக்கியம் சபை நடத்தும் பரிசுத்த திருவிருந்து ஆராதனை ஹோலி கம்யூனியன் சர்வீஸ் அடுத்த மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு நடைபெறுகிறது. நடைபெறும் இடம் எண் எண்பத்தி ஏழு, நெடுஞ்செழியன் தெரு, எம்ஜிஆர் நகர், சென்னை எழுபத்தி எட்டு. சிறப்பு தெய்வ செய்தியாளர் சுவிசேஷகர் சகோதரர் ஆர் mani iyer அவர்கள். Light of the World Ministries, Chennai. கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்த சபை விசுவாசிகள் அனைவரும் பரிசுத்த திருவிருந்து ஆராதனையில் தவறாமல் கலந்து கொண்டு தேவாசீர்வாதம் பெற அன்புடன் அழைக்கின்றோம். மேலும் ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு ஏழு மணிக்கு சுத்திகரிப்பு ஜெபம் நடைபெறும். பந்தியில் கலந்து கொள்ளும் அனைவரும் ஜெபிக்க வரும்படி அன்புடன் அழைக்கும் கிறிஸ்துவின் பணியில் சபை போதகர் ஏ பெனியேல் அவர்கள். செல்போன் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஏழு நான்கு ஒன்று நான்கு ஒன்பது நான்கு.